ஓம் சாந்தி. ஒரே ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். எனக்கு என்ன வந்து கஷ்டமாக இருக்குது அப்படின்னா, இன்றைக்கி இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து எல்லாம் வீட்டிலேயே முரளி கேட்டுடுறாங்க. அதுவும் கால் மேலே கால் போட்டு காஃபி கப்பை கையில் வச்சு ஒரு மடக்கா குடிச்சிக்கிட்டே எதிரில் முரளி ஓடிட்டுருக்கு. எனக்கு தோணுச்சு, இது என்ன ஒரு ஸ்டூடெண்ட், இது என்ன ஒரு மாணவ பருவம். இவ்வளோ அழகழகான சென்டர் இருக்குது, சிஸ்டர்ஸ் படிக்கிறாங்க ஒவ்வொரு சென்டர்லேயும் டைமுக்கு சென்டரில் வந்து முரளி கேட்க முடியாதா? சரி, இது கொரோனா இருந்தது, அந்த டைம்லேருந்து ஸ்டார்ட் ஆச்சு. சரி, ஆன்லைனில் கிளாஸ் கேட்கலாம் அப்படின்னு. இப்போ ஒன்றும் இல்லை, முடிஞ்சு போச்சு. சரி, யாரோ வியாதியில் இருக்காங்க, உடம்பு முடியலை, பந்தனத்தில் இருக்காங்க அப்படின்னா பரவாயில்ல. ஒரு பந்தனமும் இல்லை, வியாதியும் இல்லை, தூரமாகவும் இல்லை, ஆனாலும் வர்றதும் இல்லை. முரளி ஏன் ரொம்ப முக்கியம், ரொம்ப கவனமாக கேளுங்க. என்னுடைய வாழ்க்கை முரளியின் மூலமாக எப்படி மாறுச்சு. முரளி போயிட்டுருக்கு அப்படின்ட்டு நான் கிளாஸில் கேட்டேன். அப்போ நான் போனேன் உள்ள. அங்கே போய் கிளாஸில் உட்கார்ந்த போது ஒரு மகா வாக்கியம் வந்தது, எனக்கு டச் ஆச்சு. அந்த என்னுடைய வாழ்க்கையை மாற்றிருச்சு அந்த விஷயம். ஒரே ஒரு மகா வாக்கியம் நம்மளை விஸ்வத்தினுடைய உலகத்தினுடைய ஒரு நாடக மேடையில் எப்படி உட்கார வைக்கும் அப்படிங்கிறது நான் என்னுடைய அனுபவத்தின் மூலமாக சொல்கிறேன். பாபா வந்து முரளியில் சொன்னார், அந்த காலத்து ராஜாக்கள் அவங்களோட பிரஜைகளுடைய நலனை கருத்தில் கொண்டு மாறு வேஷத்தில் போய் அவங்க மகிழ்ச்சியாக இருக்காங்களா அப்படின்ட்டு செக் பண்ணுவாங்க. அதே போல் நீங்கள் கூட இந்த பூமியின் முழு விஸ்வத்தின் மீது உங்களுடைய பார்வையை செலுத்துங்க அப்படின்னு அந்த வாணியில் வந்தது பாயிண்ட்டு. இந்த பாயிண்டை கேட்ட உடனே, விஸ்வ கல்யாணக்காரி அப்படிங்கிற விஷயத்தை கேட்டோடனே நான் நினச்சேன், நான் என்ன பண்ணுறது, நான் வந்து ஒரு இடத்துலையே இருக்கிறேன், எனக்கு உலகம் ஃபுல்லாக நம்ம போகிறதுக்கு நமக்கு எங்கே வாய்ப்பு கிடைக்கும். அப்போ என்னுடைய மூளை வேலை செய்ய ஆரம்பிச்சது. சரி, வேர்ல்டை முதல்ல பார்க்கலாம் அப்படின்னு. உலகத்தில் எத்தனை நாடுகள் இருக்குது? 195 நாடுகள் இருக்குது அஃபீஷியலாக. நார்த் அமெரிக்கா, சவுத் அமெரிக்கா, தென் அமெரிக்கா, வட அமெரிக்கா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, அப்புறம் ஆசியா, அண்டார்டிகா, ஆஸ்திரேலியா, எவ்வளோ நாடுகள் எந்தெந்த இடத்துல இருக்குது. எல்லாத்த விட பெரிய கண்டம் வந்து ஆப்பிரிக்கா கண்டம், 54 நாடுகள் இருக்குது அதுக்குள்ளே. அடுத்தது ஆசியா 48 நாடுகள் இருக்குது. ஐரோப்பாவில் 44 இருக்குது. அதே போல் நான் எல்லா நாடுகளையும் நான் நினச்சேன், அந்த பேர் உட்பட. அமிர்த வேலை யோகா முடிஞ்ச பிறகு நான் ஒவ்வொரு நாடுகள் மேலேயும் ட்ராவல் பண்ணுறேன். ஃபரிஸ்தா ரூபத்தில் எல்லாருக்கும் சகாசு கொடுக்குறேன். நான் அலாஸ்காவிலேருந்து ஆரம்பிப்பேன், யூஎஸ், மெக்சிகோ, நிகார்கோவா, அந்த மாதிரி விசித்திரமான பேர் உள்ள நாடுகள். சவுத் அமெரிக்காவில் வெனிசுலா, எக்குவாடோவா, கயானா, பிரெஞ்சா, அர்ஜென்டினா, பிரேசில், தீவை கூட நான் விடலை. சாமோ தீவு, இப்படி நிறைய கச்சத்தீவு, ஒவ்வொரு ஐலாண்ட் இருந்தது, தீவுகள், அங்கே கூட நான் மேலே போய் சகாசு கொடுக்க ஆரம்பித்தேன். 195 நாடுகள் டெய்லி பண்ணேன். நான் 2000வது வருஷத்தில் நான் ஆரம்பித்தேன். எனக்கு நான் ரிசல்ட்டெல்லாம் பார்க்கல, என்ன அதனால ரிசல்ட் வருது, பாபா சொன்னார் நான் செஞ்சுக்கிறேன், அவ்வளோதான். 16 வருஷம் கழித்து 2016 மனசா சேவையினுடைய ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா, நான் ஒரு இடத்துல இருந்துட்டு இருக்கேன். 160 நாடுகளிலிருந்து வந்த மக்கள் என் மூலமாக ஞானத்தை அடைஞ்சிட்டு போகிறாங்க. 180 நாடுகளில் பாபாவுடைய மெசேஜ் போச்சு. பாபா அந்த ப்ரோக்ராமினுடைய இன்சார்ஜாக என்னை மாற்றிருந்தார். அந்த டொபாக்கோனுடைய அந்த ப்ரோக்ராமில், அதாவது போதை பழக்கத்திலேருந்து விடுபடுறதுக்கான அந்த ப்ரோக்ராமுக்கு என்னை இன்சார்ஜாக போட்டிருந்தார் பாபா. யுனைடெட் நேஷனுடைய கான்ஃபரன்ஸில் நான் கலந்துக்கிட்டேன். அங்கே 180 நாடுகளுடைய பிரதிநிதிகள் கலந்துக்கிட்டாங்க. இது எப்படி நடந்தது? அந்த ஒரே ஒரு பாயிண்ட் டச்சிங் எங்கேருந்து வந்தது? கிளாஸில் உட்கார்ந்து முரளி கேட்டதுனால. ஒரு முரளியினுடைய பாயிண்ட் உங்களை எல்லைக்கு அப்பாற்பட்ட நிலைக்கு கூட்டிகிட்டு போகுது. இப்போ ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். ஏன்னா 180 நாடுகளுடைய பிரதிநிதிகளுக்கு எனக்கு வந்து செய்தி கொடுப்பதற்கான பொன்னான வாய்ப்பு பாபா மூலமும் எனக்கு கொடுத்துருக்காரு. எனக்கு என்ன நஷ்டம் ஆச்சு? ஒரு நஷ்டமும் இல்லை. அது முழுமையாக நம்ம சரண்டர் எப்போ ஆகிறோமோ பாபாவுக்கு, அப்போ பாபா நம்ம மூலமாக இந்த காரியங்களை செய்கிறார். நமக்காக அவர் யோசிக்கிற வேலையை கூட அவரே செஞ்சிடுறாரு. நம்ம யோசிக்க கூட தேவையில்லை. நீங்கள் எப்போ ஞானத்தில் வந்தீங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு கணக்கே இல்லை. எப்போலேருந்து ஞானத்தில் வந்தீங்களோ அப்போலேருந்து எண்ணம், சொல், செயல், மனம், உடல், மனம், பொருள் மூலமாக எவ்வளோ நீங்கள் பாபாவுடைய சேவையில் வெற்றிகரமாக பயனுள்ளதாக யூஸ் பண்ணீங்க, அதை பொறுத்து தான் இருக்குது. அதில் தான் முழு விளையாட்டுமே அடங்கியிருக்கு. கொரோனாவில் 12 மணி நேரம் ஒர்க் பண்ணாங்க மெடிக்கலில் இருக்கிறவங்க கூடியவங்க. எல்லாரும் டிப்ரெஷனில் போயிட்டாங்க, நிறைய பேர் வேலையை விட்டு போயிட்டாங்க. எனக்கு எல்லாம் ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, சச்சின் பாய் கிளாஸ் ஏதாவது எடுங்க அப்படின்னு. நான் சொன்னேன், நானே டென்ஷனில் இருக்கேங்க. ஏன்னா நிறைய கிட்டெல்லாம் போட்டிருந்தாங்கல்ல, எவ்வளோ பாதுகாப்பு சாதனங்கள் எல்லாம் போட்டு அதில் நிறைய ரொம்ப கஷ்டம் அது. அப்போ அவங்க சொன்னாங்க, எதையாவது செய் அப்படின்னு. நான் சொன்னேன், நான் பகவத்கீதையை சொல்கிறேன் வேணாம் அப்படின்னு. யாருக்கு சன்ஸ்கிரிட் தெரியும், சமஸ்கிருதம் யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது? ஃபஸ்ட்டு 350 பேர் இருக்காங்க, ரெடி வந்துட்டாங்க. சரி, நான் சொன்னேன், சரி பகவத்கீதையை நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஒவ்வொரு வாரமும் 2 மணி நேரம் நான் செஷன் எடுத்தேன். 37 எபிசோடு வந்தது. 7700 ஸ்லோகன்ஸ் நான் கம்ப்ளீட் பண்ணேன். நான் சொன்னேன், நான் ஓம் சாந்தி, நான் முடிச்சிட்டேன், நன்றி அப்படின்னா. அப்போ அவர் சொன்னாங்க, இல்லை இல்லை முடிக்காத, இப்போ முரளியை பற்றி எடு அப்படின்னாங்க. நான் சொன்னேன், முரளி தான் சிஸ்டர்ஸ் தான் எடுக்கிறாங்களே டெய்லி, நம்ம எதுக்கு, இது நம்ம வேலை இல்லையே. எல்லாரும் சொன்னாங்க உடனே, இல்லை இல்லை நீ மோட்டிவேஷ்னலாக பேசு அப்படின்னு, ஊக்கம் உற்சாகம் கொடுக்குற மாதிரி விஷயங்களை ஏதாவது ஷேர் பண்ணு. நான் சொன்னேன், சரி ஓகே, 5 நிமிஷம் நான் சொல்லுவேன் ஓகேவா அப்படின்னு. அப்போ அவ்வளோ பேர் வந்து கேட்க ஆரம்பித்தாங்க. நானும் சொல்லிகிட்டே இருந்தேன்.
அப்போ இதெல்லாம் எங்கேருந்து வந்த ஒரு அதிசயம்? நடந்த அதிசயம் எப்படி நடந்தது? எனக்கு கூட தெரில. பாகிஸ்தான்லேருந்து கூட ஆள் கேட்குறாங்க. ஒருத்தர் ஃபோன் பண்ணார், சலாம் அலைக்கும் சார், நான் உங்களுடைய முரளியின் ரகசியம் அப்படிங்கிற வீடியோ கேட்டுட்டு இருக்கேன் அப்படிங்கிறாரு. நான் ஆடி போயிட்டேன். உனக்கு எப்படி கிடைச்சது அப்படின்னு கேட்டேன். உங்களுக்கு எப்படி கிடைச்சது? ஆனால் அவர் சொன்னார், நான் துபாயில் கோர்ஸ் எடுத்தேன், பாகிஸ்தானில் என் வீடு, நான் சென்டர் இல்லை எனக்கு பாகிஸ்தானில், அதனால் நான் முரளி தேடிட்டு இருந்தேன், உங்களுடைய இது எனக்கு வீடியோ கிடச்சிது, எப்போலேருந்து கிடச்சிதோ அதெல்லாம் கேட்டுட்ருக்கேன், என்னுடைய டென்ஷன் இப்போ குறைஞ்சி போச்சு. ஆஸ்திரேலியாவில் ஒருத்தர் ட்ரக் டிரைவர் இருக்கார், அவர் கேட்குறாரான், ட்ரக் ஓட்டிகிட்டே கேட்குறாரு முரளியின் ரகசியங்கிற அந்த விஷயத்த. சைனாவில் ஒரு பிரதர் கேட்குறாரு, அபுதாபியில் ஒருத்தவங்க கேட்குறாங்க. எனக்கு அதிசயமாக தெரியுது, இது என்ன ஒரு சேவை, இப்படிப்பட்ட சேவை. இப்போ இதுலேருந்து என்ன தெளிவாகுது, நம்ம எதுவுமே செய்யறதில்ல, வேற யாரோ நம்ம மூலமாக செய்ய வச்சிட்டு இருக்கிறாரு. இது கிளீனான அனுபவம். நம்ம வந்து செய்யறதே இல்லை, செய்வித்து கொண்டிருப்பவர் இன்னொருத்தர், இறைவன். இங்கே அகங்காரத்துக்கான விஷயமே இல்லை. பாபா என்ன யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு, நமக்கு கெப்பாசிட்டியே கிடையாது ஆக்சுவலி, இதெல்லாம் செய்யறதுக்கான தகுதி கூட இல்லை. ஆனாலும் பாபா செய்ய வச்சிட்டு இருக்கிறாரு நம்ம மூலமாக. ஆனால் நான் யோசிக்கவே இல்லை அடுத்தது என்ன ஆகும் அப்படின்ட்டு. அதில் அந்த களத்தை குதிச்சிட்டேன். பாபா என்னை வந்து இந்த அளவுக்கு என்னை கொண்டு வந்துட்டார். நான் ஷார்ட்டாக இதை தான் சொல்லுவேன், எல்லாருக்கும் வாய்ப்பு இருக்குது. நான் இப்படி சொல்லவே மாட்டேன் ஒரு பொழுதும், நான் பிரஜைகளை உருவாக்குறேன் அப்படின்னு. நான் பிரஜையை உருவாக்குறது கிடையாது, நான் ராஜாக்களை உருவாக்குபவன். நான் உங்கள் எல்லாருக்கு முன்னாடியும் உங்களை எல்லாத்தையும் ராஜாவாக தான் பார்க்குறேன். மாலையில் யார் மணியாக போகிறீங்க அதை தான் பார்க்குறேன். உங்களிருந்து யாருக்கெல்லாம் தோணுது நான் மாலையில் வருவேன் அப்படின்னு? என்னை பற்றி கேட்கல, உங்களை பற்றி கேட்குறேன். உங்களை பற்றி சொல்லுங்கள், யார் நீங்கள் மாலையில் வர போகிறீங்க? நான் மாலையில் வர்றேன்னு நினைக்கிறவங்க யார் இருக்கீங்க? எல்லாரும் வருவாங்க. எல்லாருன்னா எல்லாரும் சார்பாக நீங்கள் ஏன் சொல்கிறீங்க? நீங்கள் உங்களை சொல்லுங்கள். எல்லாரும் சார்பாக கும்பலில் கோவிந்தா போடக்கூடாது. அதனால லட்சியம் வைங்க. இங்கிலீஷில் வருது பழமொழி இருக்குது, When you aim for moon you land somewhere in the stars. நீங்கள் வந்து நிலாவாகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க, அப்போ ஏதாவது ஒரு நட்சத்திரத்துலையாவது போய் லேண்ட் ஆவீங்க அப்படின்ட்டு. அதனால் லட்சியம் ரொம்ப உயர்வாக வைங்க. என்ன ஆனாலும் சரி, நான் மாலையில் வந்தே தீரணும். அப்போ தான் நம்ம கொஞ்சமாவது அதுக்கு பக்கத்துலையாவது போய் சேருவோம். ஆனால் லட்சியமே கம்மியாக வச்சிட்டிங்க அப்படின்னா அப்போ அதை விட கீழே தானே போவோம், இல்லை அந்த இடத்துக்கு தான் போவோம், அதை விட மேலே போக மாட்டோம். ஆகையினால லட்சியத்தை உயர்வாக வைங்க. ஓகே, ஓம் சாந்தி.